அன்பான கதம்பம் சேனல் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். சந்திர கிரகணத்தின் போது நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை கிரகணம் ஆரம்பித்தது முதல் முடியும் வரையில் சொல்லலாம். முடியாதவர்கள் 108 முறை இதனை சொல்லலாம். இப்பொழுது சந்திர கிரகணத்தின் போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை பார்ப்போம். இந்திரோ அனலோ யமோ ரிக்ஷோ வருணோ வாயு ரேவச்சா குபேர ஈஷோ நந்து இந்து உபராக உத்த வியதாம் மம ரீ ரீ. இந்திரோ அனலோ யமோ ரிக்ஷோ வருணோ வாயுரேவச்சா குபேர ஈசோக் நந்து இந்து உபராக உத்த வியதாம் மம ரீ ரீ. இந்திரோ அனலோ யமோ ரிக்ஷோ வருணோ வாயுரேவச்சா குபேர
முடிந்த அளவு இதனை சொல்லி தோஷம் உள்ளவர்கள் பரிகாரமாக செய்து கொள்ளவும்.
இந்து உபராக வியதாம் மம ரீ ரீ.
நன்றி.
இந்திரோ அனலோ யமோ ரிக்ஷோ வருணோ வாயுரேவச்சா குபேர ஈசோக் நந்து இந்து உபராக உத்த வியதாம் மம ரீ ரீ. இந்திரோ அனலோ யமோ ரிக்ஷோ வருணோ வாயுரேவச்சா குபேர ஈசோக் நந்து இந்து உபராக உத்த வியதாம் மம ரீ ரீ.